Hi friends, தமிழக வெற்றிக் கழகத்தோட முதலாம் ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் பிப்ரவரி 26ஆம் தேதி நடத்த பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டையுமே ஒரே நிகழ்ச்சியாக தான் நடத்த போறாங்க. ஆல்ரெடி நந்தனம் YMCAல பர்மிஷன் கிடைக்கல. தென் அதுக்கப்புறம் மகாபலிபுரம் ECR கிட்ட கன்ஃபுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டரை ஆய்வு பண்ணாங்க. ஸோ I think அந்த இடத்த தான் ஃபைனல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ பிப்ரவரி 26ஆம் தேதி கன்ஃபுளுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டர்ல முதலாம் ஆண்டு விழா அண்டு பொதுக்கூட்டம் நடக்க போகுது. இதுக்கான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் விரைவில் வரலாம். அண்டு மாநாடு மாதிரி பொதுமக்களுக்கும் அலௌடு உண்டான்றது தெரியல. ஏன்னா ஒரு பொதுக்குழு கூட்டம்ன்றதால மோஸ்ட்லி tvk நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் அலௌடு இருக்கும். பட் tvk நிர்வாகிகள் வந்தாலே கூட்டம் பயங்கரமா இருக்கும். அதனாலதான் பனையூர்ல இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இங்க வெளியில நடத்துறாங்க. பட் எவ்வளவு பேர் இதுக்கு அலௌடு, எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் தளபதிக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நடக்கிற முதல் ஃபங்க்ஷன். ஸோ பார்க்க பயங்கரமா இருக்கும். அண்ட் எப்படியும் வழக்கம் போல ஆளுங்கட்சிக்கு ஒரு அட்டாக்க போடுவாரு. அண்ட் இந்த பொதுக்குழு கூட்டத்துல தளபதியோட நடைப்பயணம் பத்தி ஏதாவது அப்டேட் கொடுக்குறாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா tvk மாநாடுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது தளபதியோட நடைப்பயணத்துக்கு தான். அண்ட் இப்போதைக்கு அது மார்ச் எண்டில் நடக்க போகுதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ முதல் கட்ட நடைப்பயணத்துக்கு எந்தெந்த ஊரெல்லாம் சூஸ் பண்றாங்கன்றதை பார்க்கணும். எப்படியும் 2026 எலெக்ஷன்ல தளபதி எந்த தொகுதியில நிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரோ அந்த தொகுதிக்கு ஃபர்ஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ அதை பத்தின ஏதாவது அப்டேட் இந்த ஃபங்க்ஷன்ல கிடைக்குதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.